இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னு. கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்துல கர்த்தர் வாக்கு பண்ணினார், பயப்படாதே உனக்கு சமாதானம். நம்முடைய ஆண்டவர் சமாதானத்தின் ஆண்டவர். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார் என்று வேதம் சொல்கிறது. சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை கொடுத்து உங்களை நடத்த விரும்புகிறார். அவருடைய சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது எல்லா எதிர் வல்லமைகளையும் எல்லா சவால்களையும் மேற்கொள்ள அது ஏதுவாக இருக்கும். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதில்லை. சமாதானத்தின் தேவன் நம்மை விட்டு விலகாமல் இருக்கிறபடினால் எப்பொழுதும் சமாதானத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். போராட்டங்கள் வரும் பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். எந்த ஒரு போராட்டமும் உங்களை மேற்கொள்வதில்லை. கர்த்தருடைய சமாதானத்தை நீங்கள் உடையவர்களாக இருக்கும்பொழுது எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஆகவேதான் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நான் சமாதானத்தின் தேவன். சமாதானத்தை கொடுப்பது மாத்திரம் இல்ல, அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். தாவீது வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்தித்தார். அந்த போராட்ட காலங்களிலே கர்த்தர் தம்முடைய சமாதானத்தை கொடுத்து நடத்தினார், தம்முடைய பலனை கொடுத்தார். ஆகவேதான் தாவீது சொல்கிறார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பலனும் கர்த்தருடைய சமாதானமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமா இறங்கி வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய சமாதானத்தை தாரும், உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய பலனை தாரும். ஆண்டவரே, அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய ஆசீர்வாதமாக உம்முடைய சமாதானம் இறங்கி வரட்டும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். சமாதானத்தோடு அவர்களை நடத்த போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.